ANUJ tiles ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.
என் அப்பாவோட உடல்நிலை கண்டிப்பா சரியாகணும், அவருடைய உடல்நிலை சீரானதுக்கு அப்புறமா தான் என்னோட வாழ்க்கையில கல்யாணத்தை பத்தி நான் யோசிப்பேன் அப்படின்னு ஒரு மகன் தன்னோட வாழ்க்கையே அர்ப்பணிச்சிருக்காரு அப்படின்னா உங்களால நம்ப முடியுமா? அப்பா மறைஞ்சதுக்கு அப்புறமாவும் அவர் என்ன ஆசைப்பட்டாரோ அந்த விஷயங்களை எடுத்து பண்ணணும் அப்படின்னு முயற்சி பண்ணிட்டே இருக்கிற மகன்களை நம்மளால பார்க்க முடியுது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இறந்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா அவருடைய தொண்டர்களும் அதே மாதிரி அவங்க வீட்டில் இருக்கிற பிரேமலதா மேமா இருக்கட்டும், விஜய் பிரபாகரன், சண்முகம் இவங்க எல்லாருமே ரொம்ப சஃபராக போறாங்க. ஏன்னா எப்படியாச்சும் இந்த ஒரு பத்து வருஷம் அவருடைய இந்த ஹாஸ்பிட்டல் ஜேர்னி இருக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு நாள் என் அப்பா வந்து குணமடைஞ்சிட மாட்டாரா அப்படின்னு ஆசைப்பட்ட மகன்களுக்கு ரொம்ப ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் தான் ஏற்படுத்தி கொடுத்திருந்துச்சு. ஆனா இப்பவும் விஜயகாந்த் அவர்களுடைய ஃபேன்ஸ் கிட்டையும் அந்த தொண்டர்கள் கிட்டையும் அவருடைய மகன் விஜய் பிரபாகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா இறக்கல, அப்பா உயிரோட தான் இருக்காரு, எங்களோட மனசுல வாழ்ந்துகிட்டே இருக்காரு. அவர் என்ன ஆசைப்பட்டாரோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுக்கணும், அதுதான் என் கடைசி மூச்சு இருக்கிற வரைக்கும் என்னோட ஆசையா இருக்கும்.
நிறைய பேர் சொல்றாங்க, இனி கேப்டன் இல்ல, இனி எப்படி எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு. யாரும் எதுக்கும் நினைக்காதீங்க. எங்க அப்பா உங்களுக்காக தான் எங்களையும் விட்டுட்டு போயிருக்கார்.
ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் குணமடைஞ்சிருவாரு அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தேன். ஆனா கடைசி வரைக்கும் அவரை எங்களால காப்பாத்த முடியல அப்படின்னு கண் கலங்கி விஜய் பிரபாகரன் பேசுற இந்த வீடியோ வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா?
அப்பாவோட கனவு என்னவோ அதை நிறைவேற்ற தான் விஜயபிரபாவும் சண்முக படம் இங்க இருக்கும்.
இதுக்கு மத்தியில விஜயகாந்த் அவர்களுடைய ஃபேன்ஸ் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, விஜய் பிரபாகரனா இருக்கட்டும், சண்முகமா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேரையுமே பார்க்கும்போது அடுத்த விஜயகாந்த் அப்படின்னு சொல்ற லெவலுக்கு அதே மாதிரி இருக்காங்க. பாக்குறதுக்கு அவங்க செய்யற செயலுமே அதே மாதிரி தான் இருக்கு. அவர் எப்படி யாரையுமே பசியோட இருக்க விட மாட்டாரோ அதே விஷயம்தான் இன்னைக்கு மகன்களுமே எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆபீஸ்ல இருக்கிற தொண்டர்களுக்கும் அவங்க ஆபீஸை தேடி வரவங்களுக்கும் ஃப்ரீயா வயிறு நிறைஞ்சு சாப்பாடு போடுற விஷயம் யாராலங்க இந்த காலத்துல எடுத்து பண்ண முடியும்? தான் அப்பா எந்த விஷயத்த விதைச்சிட்டு போனாரோ அந்த விஷயத்த இப்ப வரைக்குமே கடைபிடிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில மக்கள் எல்லாருமே ஒரு கேள்வியை ரொம்ப பலமா கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. விஜய் பிரபாகரனுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு, அவங்க ஃபேமிலியை இப்போ என்ன நிலைமையில இருக்காங்க, எப்போ இந்த மகன்களுக்கு வந்து கல்யாணம் நடக்கும் அப்படின்னு கேள்வியா எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க இல்லையா? அதுக்கு மத்தியில இப்போ ஒரு டிக்டாக் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
ஆத்தாடி தாடி.
அதுல மறைந்த Vijayakanth அவர்களும் மறைந்த ஆக்ட்ரஸ் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேரோட பேர் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்ல. சித்ரா அப்படிங்கிறவங்க ரீசெண்டா தந்தன தந்தன தை மாசம் அப்படின்ற பாடலுக்கு விஜய் பிரபாகரன் எப்படி கேப்டன் மாதிரி நடிச்சு ஒரு ரீல் அப்லோட் பண்ணிருந்தாரோ அந்த ரீலை ரீமிக்ஸ் பண்ணி சௌந்தர்யா மாதிரி லோக்கலாக்கி இருக்கிற சித்ரா பாத்தீங்கன்னா ரீமிக்ஸோட இன்னொரு ரீல் அப்லோட் பண்ணி பயங்கர ட்ரெண்டிங்காவும் மாத்திட்டாங்க. கிட்டத்தட்ட டென் மில்லியனுக்கும் மேல பார்வையாளர்களை கடந்து போய்கிட்டே இருக்கு இந்த ரீல்.
ஆத்தாடி ஆத்தாடி.
இதனால ஃபேன்ஸ் எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் பிரபாகரனுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல இல்லையா, அதனால மேம் நீங்க அப்படியே பாக்குறதுக்கு சௌந்தர்யா மேம் மாதிரியே இருக்கீங்க, நீங்க விஜய் பிரபாகரனை கல்யாணம் பண்ணிக்கோங்களேன் அப்படின்னு கேட்டதுக்கு சித்ரா அப்படிங்கிறவங்க என்ன ரிப்ளை கொடுத்திருக்காங்க அப்படின்னா, அப்ப என் ஹஸ்பண்டை நான் என்ன பண்றது அப்படின்னு இவங்க ரிப்ளை பண்ணதுமே இப்போ ட்ரெண்டிங் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.
சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிர்.
அதே சமயத்துல விஜய் பிரபாகரனுக்கு ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு டூ தௌசண்ட் நைன்டீன்ல. அதுக்கப்புறமா ஏன் இன்னும் அவரு கல்யாணம் பண்ணாம இருக்காரு அப்படின்ற கேள்வியுமே இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு இல்லையா. விஜய் பிரபாகரன் அவருடைய வாழ்க்கையில ஒரு சபதம் மாதிரி எடுத்திருக்காரு. என்னோட அப்பாவோட உடல்நிலை சரியானதுக்கு அப்புறமா தான் அவரோட முன்னிலையில என்னோட கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு இன்னி வரைக்கும் கல்யாணம் பண்ணாமலேயே அவருடைய வாழ்க்கைய தன்னோட அப்பாவுக்காக அர்ப்பணிச்சுட்டாரு. ஆனா எதிர்பாராத விதமா தான் Vijayakanth அவர்கள் இறந்துட்டாரு இல்லையா. இதுக்கப்புறமா தான் கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிப்பாங்க. ஆல்ரெடி என்கேஜ்மெண்ட் ஆன மாதிரி இருக்கிற பிக்சர் வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா. இதை பத்தியுமே விஜய் பிரபாகரன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பிக்சர் வந்து எடுத்தது உண்மைதான், நான் அப்போ பொண்ணு பார்க்க போயிருந்தேன், அந்த சமயத்துல எடுக்கப்பட்ட பிக்சர் தான் அது. நம்ம பொண்ணு பார்க்க போவோம், ஆனா ஏதோ ஒரு காரணத்துக்காக சில காரணங்கள் ஒத்து போகாததுனால கல்யாணம் பண்ண மாட்டோம் இல்லையா, அந்த மாதிரி தான் என்னோட வாழ்க்கையிலுமே நடந்துருந்துச்சு. அதனால அது வெறும் பொண்ணு பார்க்கல் மட்டும்தான், என்கேஜ்மெண்ட் எதுவுமே நடக்கல அப்படின்னு விஜய் பிரபாகரன் ஓப்பன் பண்ணிருக்காரு. அதே மாதிரி கரண்டா அவர் சிங்கிள் தான். இதுக்கப்புறமா தான் கல்யாணத்தை பத்தி எல்லாம் யோசிப்பாங்க. எத்தனையோ அப்பா மகன்களை பார்த்திருந்திருப்போம். சில பேர் அப்பா கிட்ட பேசக்கூட மாட்டாங்க. ஆனா விஜய் பிரபாகரன், சண்முகம் இவங்க ரெண்டு பேருமே தங்களுடைய அப்பாவுக்காக வாழ்க்கையவே அர்ப்பணிச்சிருக்காங்க.
நிறைய பேர் சொல்றாங்க இனி கேப்டன் இல்லை, இனி எப்படி எங்களுக்கு யார் இருக்கா அப்படின்னு யாரும் எதுக்கும் நினைக்காதீங்க. எங்க அப்பா உங்களுக்காக தான் எங்களையும் விட்டுட்டு போயிருக்கார்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட வேலவனுக்கு வாங்க. வேலவன்ல மட்டும்தான் குறைந்த விலை, நிறைந்த தரம். வேலவனுக்கு வந்தா உங்க பணம் மிச்சம், மனசு மெச்சும்.